மனிதனாக மாறுறான் விலங்கினத்தில இருந்து மனிதனாக மாறுறான் அடுத்தபடியாக தெய்வமாக மாறுது அதுதான் மனிதன் வாழ்க்கையில அடைய வேண்டிய பேர் அந்த பேரு அடைய வேணுமானால் இந்த ஆறு குணங்கள் சீரமைக்க வேண்டும் ஆறு குணம் சீரமைக்கலன்னு சொன்னா அவ்வப்போது எழக்கூடிய துன்பங்கள் இந்த ஆறு குணங்கள் அதனுடைய விளைவு என்ன பாருங்க நம்முடைய ஜீவகாந்த சக்தி அதிக வேகமாக செலவாயிடும் அப்படி செலவாயிட்ட போது ஜீவகாந்த சக்தி குறைய குறைய உடல்ல பல வியாதிகளெல்லாம் தொழிற்கணும் இதோட நீண்ட காலமாக வரக்கூடிய கருவமைப்பு பதிவு இருக்குது பாருங்க அந்த பதிவில் உள்ள துன்பங்களெல்லாம் நோய்களாகவும் மனக்கலக்கங்களாகவும் மனித துன்புறுத்தி கொண்டே இருக்கும் ஆகையினால இந்த ஆறு குணங்கள்ல ஒன்று கூட நாம் வளர்க்க கூடாது ஆராய்ந்து செய்து எனக்கு என்ன லாபம் ஒன்றும் தேவையில்லை பேராசையா தேவையில்லை ஆசையை சீரமைக்கணும் அதற்கு முறையாக நாம் பயிற்சி முறை ஏற்படுத்தியிருக்கோம் சினம் சினம் தவிர்ப்பது எப்படி என்ற பயிற்சி முறையை கொடுத்திருக்கிறோம் அதையும் சரிபடுத்தி கொள்ளலாம் ஈகை இல்லாத மனித குலத்துல வாழ்க்கை சரியாக இருக்காது ஆகவே என்னால் என்றத எனக்கு மிச்சம் உள்ளத பிறருக்கு உதவி கொண்டே இருப்பேன் என்று முடிவெடுத்துக்கொண்டு எந்தெந்த செயலை எப்படி எப்படி செய்யணும் என்று தீர்மானிக்க வேண்டியது அதன் பிறகு கற்பு முறையற்ற பார்க்க வட்சியிலிருந்து விடுபடுறதுக்கு கத்துனுடைய மேன்மையும் அது தத்துவ முறையிலையும் சரி விஞ்ஞான முறையிலையும் சரி அதனுடைய பயனை தெரிந்து கொண்டு அந்த வழியில கற்பை பாதுகாத்துக் கொள்ற அவசியம் அந்த பயிற்சியும் வேண்டும் அதன் பிறகு பஞ்சம் மன்னிப்பாக மாறும் இந்த ஆறு குணங்களும் ஆறு வற்குணங்களாக மாற்றி விட்டால் மனிதனே தேவன் தான் தெய்வம் தேவன் என்று சொன்னா தெய்வன் என்ற வார்த்தை தான் தேவன் மாறி வந்திருக்குது அதனால தெய்வனாக மாறி விடுகிறான் அதே போல அது யாருக்கோ அல்ல ஒவ்வொருவருக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறது இறைநிலையை தவிர்த்து பிரபஞ்சத்துல இன்னொன்று இல்லை அதனுடைய பரிணாமத்துல வேறு வேறான இயக்கங்களும் விளைவுகளும் வர்றதை வச்சுட்டு ஒவ்வொன்றும் ஒரு பேர் தனிப்பேர் வச்சிருக்குமே தவிர ஒரே விதை எப்படி மரமாக வளர போது அது அடித்தண்டு கிளைகள் அதே போல இறைநிலை அடைந்த போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில ஏங்கி கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நாம் அந்த நிலையோடு ஒன்றி எப்பொழுதும் அதே விரிந்த மனப்பான்மையில ஒருவருக்கொருவர் உதவியும் உதவியும் துன்பம் இருப்பேன் என்ற தீர்வு செய்து கொண்டால் ஆறு குணங்கள் இழவே இடாது